Hi all, welcome to Sarah Ann kitchen. இந்த வீடியோவில் இப்போ நீங்கள் பார்க்க போகிறது குழி பணியாரம் எப்படி பண்ணலாம் அப்படின்னு. நிறைய பேர் வந்து நம்ம அரிசி மாவுலேயே பண்ணுவோம், அதாவது இட்லி மாவுலேயே நம்ம வந்துட்டு குழி பணியாரம் பண்ணுவோம். இது வந்து பார்த்திங்கன்னா பாசி பருப்பில் பண்ண போகிறோம். வாங்க எப்படி பண்ணலான்னு வீடியோக்குள்ளே போகலாம், பார்க்கலாம். இதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு பவுலில் எந்த அளவுக்கு நீங்கள் வந்து மெஷர்மெண்ட் பார்த்துக்கோங்க. நான் வந்து இந்த கப்பில் ஒரு 3/4 கப்பு அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். உங்களுக்கு வேணால் உங்களுடைய குவான்டிட்டி எவ்வளோ வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். எனக்கு வந்து இந்த 3/4 கப் மட்டும் போதும்னு எடுத்திருக்கேன். இதை வந்து நல்லா தண்ணி விட்டு நல்லா ஃபஸ்ட்டு அலசிட்டு ஊற வைக்கணும். ஒரு 2 மணி நேரம் கிட்ட நம்ம வந்து ஊற வைக்கணும். அதுக்கு முன்னாடி நல்லா இந்த மாதிரி கை விட்டு நல்லா பெசரி கழுவிக்கோங்க. பார்த்திங்கன்னா தண்ணி வடிச்சிட்டேன். இப்போ இந்த அளவுக்கு இருக்குது. நம்ம தண்ணி எக்ஸ்ட்ரா வந்து ஊற வைக்கிறதுக்காக ஊற்றிட்டு இந்த மாதிரி ஊற வச்சிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா பருப்பு எந்த இடத்துல இருக்குது, தண்ணி எவ்வளோ ஊற்றிருக்கேன் அப்படின்றத பாருங்கள். இது நல்லா ஊறி வரணும் நம்மளுக்கு. இது ஒரு 2 மணி நேரம் அப்படியே இருக்கட்டும். எவ்வளோக்கு எவ்வளோ ஊறுதோ அந்தளவுக்கு நம்மளுக்கு வந்து உபரி அதிகமாக இருக்கும். ஸோ நல்லா ஊறட்டும். இப்போ பார்த்திங்கன்னா ஊறிடுச்சு. ஃபஸ்ட்டு பார்க்கும்போது பருப்பு எப்படி கீழே இருந்தது பார்த்திங்களா? இப்போ பாருங்கள் எவ்வளோ நல்லா தண்ணி கிட்ட கிட்ட வந்துருச்சு. இப்போ அதை வந்து நசுக்கி காட்டுறேன் எந்த அளவுக்கு ஊறி இருக்குன்றதை இங்கே பாருங்கள். நம்ம எவ்வளோ ஃபஸ்ட்டு கீழே வச்சோம் இந்த அளவுக்கு ஊறி உபி வந்திருக்கு. நம்ம இந்த மாதிரி உடச்சி பார்க்கணும். உடச்சோன்னு நசுங்குது பார்த்திங்களா? இந்த மாதிரி விரல் வச்சு நசுக்கணுன்னா நசுங்கணும். ஸோ இந்த ஸ்டேஜில் நீங்கள் வந்துட்டு எடுத்து நம்ம ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணிடலாம். இது தண்ணி இல்லாமல் ஃபுல்லாக வடிச்சிட்டு இந்த மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா நாட்டு சர்க்கரை எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து வெல்லம் எடுத்துக்கிறதா இருந்தால் வெல்லம் எடுத்துக்கலாம். நான் எந்த கப்பில் வந்துட்டு இது எடுத்தேன், அதாவது பாசிப்பருப்பு எடுத்தேன் பார்த்திங்களா, அந்த கப்பில் 1.5 கப் அளவுக்கு நான் வந்துட்டு ஆட் பண்ணுறேன் நாட்டு சர்க்கரை. நீங்கள் வெல்லம் ஆட் பண்ணிங்கன்னா 1 கப் ஆட் பண்ணாலே ஓகே. இது வந்து பவுடராக இருக்கிறதுனால நான் இவ்வளோ ஆட் பண்ணுறேன். தண்ணி வந்து இவ்வளோ ஆட் பண்ணிக்காதீங்க. நான் வந்து பருப்பில் ஆட் பண்ணலன்றதுனால இவ்வளோ பண்ணுறேன். நீங்கள் பருப்பில் சுத்தமாக தண்ணி இல்லாமல் வச்சுருந்தாலும் மெல்ட் ஆகிறதுக்கு நம்ம சும்மா ஒரு கிளாஸ் இல்லை ஒரு அரை கிளாஸ் ஊற்றினா போதும் நம்மளுக்கு. இது வந்து எக்ஸஸாகவே ஆகிடுச்சு எனக்கு, அதனால் இவ்வளோ தண்ணி ஆட் பண்ணிக்காதீங்க. இப்போ வெறும் பருப்பு மட்டும் நான் வந்துட்டு கிரைண்ட் பண்ணி எடுத்திருக்கேன். நல்லா நைஸாக அரைச்சிருக்கேன் பார்த்தீங்களா? இந்த அளவுக்கு நல்லாவே அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதை வந்து ஒரு பாத்திரத்தில் நான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டேன். இப்போ இதுக்கு பார்த்திங்கன்னா 2 ஏலக்காய் இல்லை ஒரு 3 ஏலக்காய் போல் இந்த மாதிரி வந்துட்டு தட்டி எடுத்துக்கோங்க. எனக்கு வந்து எங்கள் பசங்களுக்கு ஏலக்காய் ஃப்ளேவர் அவ்வளோ பிடிக்காது. அதனால் நான் சும்மா 2 மட்டும் எடுத்து நான் தட்டிட்டு அதில் வந்துட்டு நான் வெல்லத்தில் வந்து போட்டுட்டு கொதிக்குது பார்த்தீங்களா? நம்மளுக்கு வந்து தண்ணி வந்து சும்மா லைட்டாக சூடு பானா போதும். அதாவது வந்து ஃபுல்லாக நம்மளுக்கு அந்த நாட்டு சக்கரை கொடுத்துருக்கேன்ல, நாட்டு சர்க்கரையில் நம்ம அது வந்து கொஞ்சம் மெல்ட் ஆனால் போதும். ஏன்னா அது வந்து மண் இருக்கும், அதனால் நம்ம ஃபில்டர் பண்ணி எடுக்க போகிறோம், அதுக்காக தான். அது கூடவே நான் இதையும் வந்து ஆட் பண்ணிடுறேன்.
பார்த்திங்கன்னா அதில் கொதி வந்துருச்சு. நம்ம ரொம்பலாம் கொதிக்கணும், அதாவது இந்த கம்பி பதம்லாம் சொல்லுவாங்க பார்த்திங்கன்னா, அந்த மாதிரிலாம் நம்மளுக்கு தேவையில்லை. ஜஸ்ட் இது ஃபுல்லாக நம்மளுக்கு கரைஞ்சி வந்தால் போதும். அதனால் அந்தளவுக்கு மெல்ட் ஆகணும். இப்போ பார்த்திங்களா இது ஃபுல்லாக தண்ணி நல்லா வந்துருச்சு நம்மளுக்கு. இது எதுவுமே உள்ளே இல்லை, அதாவது நாட்டு சக்கரை எல்லாமே கரைஞ்சிருச்சு. ஸோ இதுக்கப்புறம் எடுத்துடலாம். இதில் பார்த்திங்கன்னா ஒரு 1/4 கப் அளவுக்கு அரிசி மாவு ஆட் பண்ணியிருக்கேன். ஓகேங்களா? இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா ஜாருலேயே நீங்கள் வந்து தனியாகவே எடுத்துக்கலாம். நான் ஜாரில் போட்டு அரைக்கல, இந்த மாதிரி தனியாகவே நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு மிக்சிங்க்கு இந்த இதுவை வந்துட்டு நீங்கள் ஊற்றுங்க. அதாவது நம்ம வெள்ளை கரைசல் இருக்குது பார்த்திங்களா, நாட்டு சக்கரை கரைசல் இருக்குது, இதை வந்து நல்லா ஆட் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஆட் பண்ணி எந்த அளவுக்கு கன்சிஸ்டன்சி நான் காட்டுறேன் பாருங்கள். நல்லா ஓரளவுக்கு திக்கான கன்சிஸ்டன்சியில் நம்மளுக்கு கிடைக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு வந்து மாவு பதம் கரெக்டாக கிடைக்கும். ரொம்ப கெட்டியாகவும் ஆகிடக்கூடாது. அதுக்காக முதலையே வந்துட்டு வெள்ளை கரைசலை ஊற்றிடாதீங்க. இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு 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 நீங்கள் மிக்ஸ் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் அதை ஆட் பண்ணிக்கோங்க. கலர் நல்லா எவ்வளோ சேஞ்ச் ஆகிருக்கு பார்த்தீங்களா? நீங்கள் கூட இன்னும் வேணால் அரிசி மாவு ஆட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இன்னும் கூட தாராளமாக நீங்கள் அரிசி மாவு ஆட் பண்ணிக்கலாம். நான் கொஞ்சம் போதும்னு பண்ணியிருக்கேன். இது கூட வந்து தேவையான அளவு கொஞ்சம் உப்பு. எப்போவுமே எந்த ஒரு ஸ்வீட் நம்ம பண்ணாலும் கொஞ்சம் உப்பு போட்டால் தான் அந்த ஸ்வீட் வந்து நம்மளுக்கு முழுசாக கிடைக்கும். இல்லைனா வந்து கொஞ்சம் நம்மளுக்கு அந்த ஸ்வீட் வந்து நம்மளுக்கு ஒரு ஃபுல்ஃபில் ஆகாது. ஏன்னா பார்த்திங்கன்னா உப்பு சேர்த்தா தான் எந்த ஒரு ஸ்வீட்லையுமே நம்ம என்ன ஒரு ஸ்வீட் பண்ணாலுமே லைட்டாக உப்பு ஆட் பண்ணணும். இது வந்து பார்த்திங்கன்னா பேக்கிங் சோடா நான் போடுறேன். உங்களுக்கு ஆப்ஷன் தான், வேணும்னா போட்டுக்கலாம், இல்லை வேண்டாம் அப்படின்னா நீங்கள் வந்து அதை ஸ்கிப் பண்ணிக்கலாம். நல்லா எல்லாத்தையும் இந்த மாதிரி போட்டு கலந்து விட்டிங்க அப்படின்னா கொஞ்சம் திக்காயிடுச்சு பார்த்தீங்களா? ஸோ இந்த ஸ்டேஜில் இன்னும் கொஞ்சம் நான் வந்துட்டு கரைசல் ஆட் பண்ணிக்க போகிறேன். இது வேறு நம்ம கொஞ்சம் நேரம் வந்துட்டு ரெஸ்ட்டு விடணும். ரெஸ்ட்டு விட்டு நம்ம எடுத்து பார்க்குறப்ப திரும்பியும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா உங்களுக்கு திக்கான கன்சிஸ்டன்சியில் போயிடுச்சு அப்படின்னா நீங்கள் வந்து அந்த கரைசலை ஆட் பண்ணிக்கோங்க. இது பாருங்கள், 15 மினிட்ஸ் நான் ரெஸ்ட்டு விட்டுட்டேன். இப்போ எடுத்து பார்க்குறப்ப ஃபஸ்ட்டு எப்படி கலர் இருந்துச்சு, இப்போ எப்படி இருக்குது பார்த்தீங்களா கலரு. இந்த ஸ்டேஜில் அரை கப் அளவுக்கு தேங்காய் வந்து நான் துருவி இப்போ இதில் ஆட் பண்ணிக்கிறேன். இந்த ஸ்டேஜில் நீங்கள் பார்த்தீங்கன்னா முந்திரி கூட நீங்கள் வந்து நெய்யில் வறுத்துட்டு முந்திரி ஆட் பண்ணிக்கலாம். முந்திரி மட்டும் போட்டுக்கோங்க, திராட்சை போட்டால் நல்லா இருக்காது. அந்த மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். எனக்கு வந்து தேவையில்லைன்னு நான் ஸ்கிப் பண்ணிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த குழி பணியார சட்டியை வந்துட்டு லைட்டாக ஃபஸ்ட்டு மிதமாக சூடு பண்ணிவிடுங்க. பண்ணிவிட்டு இதில் வந்து பார்த்திங்கன்னா கீ, நான் வந்து எண்ணெய் ஆட் பண்ணல, நெய் தான் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் நெய் வந்து ரொம்ப திகட்டும் அப்படின்னு ஃபீல் பண்ணிங்கன்னா நீங்கள் வந்து எண்ணெயை ஆட் பண்ணிக்கலாம், நோ இஷ்யூஸஸ். இப்போ இதில் பார்த்திங்கன்னா நான் வந்து ஜஸ்ட் வந்துட்டு எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் நல்லாவே கொஞ்சம் எண்ணெய், அதாவது நெய் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா ஃபஸ்ட்டு வந்து சைடில் இருக்கிறதெல்லாம் ஊற்றிக்கோங்க, நடுவில் இருக்கிறத ஊற்றாதீங்க. நெய் வந்து கொஞ்சம் கூட இருந்தால் தான் இது பார்த்திங்களா முழுகிற அளவுக்கு வந்து நெய் வந்து சைடில் உங்களுக்கு இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு நல்லா அது குக் ஆகும், இன்னும் டேஸ்ட்டும் நல்லா கிடைக்கும். ரொம்ப வலிய வலிய ஊற்றிடாமல் கொஞ்சம் முக்கா முக்கா அளவுக்கு ஊற்றுற மாதிரி ஊற்றுனீங்கன்னா நம்மளுக்கு பெரட்டும் போது மற்ற இடத்துல ஸ்ப்ரெட் ஆகாமல் நம்மளுக்கு கிடைக்கும். இப்போ பார்த்திங்கன்னா லாஸ்ட்டாக தான் ஃபைனலாக உள்ளே ஊற்றுறேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா சென்டரில் இருக்கிறது வந்து சீக்கிரமாக ஹீட் ஆகிடும். இப்போ பார்த்திங்கன்னா நடுவில் சைடில் இருக்கிறது எல்லாத்தையுமே நம்ம டக்கு டக்குன்னு பெரட்ட ஆரம்பிச்சோன்னா லைட்டாக மூடி போட்டு எடுத்துடலாம்.
இது ஃபஸ்ட்டு இதுன்றதுனால ரொம்ப வந்து கல் சூடாயிடுச்சு. அதனால் வந்துட்டு டக்கு டக்கு நம்ம எடுக்க ஆரம்பிச்சிடணும். பார்த்தீங்கன்னா இப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு போட்ட லாட் எல்லாமே இப்போ லாஸ்ட்டாக போட்டனால இதனுடைய கலரும் ஃபஸ்ட்டு போட்டதும் கலரை பார்த்தீங்களா. இந்த மாதிரி நீங்கள் வந்து பெரட்டி பெரட்டி விடுங்க. அடிப்பாக்கம் வெந்துருச்சு, உள் பக்கம் வேகணும்ல. ஸோ அதை பெரட்டி விட்டீங்க அப்படின்னா கரெக்டாக வந்து பாருங்கள், எங்கேயும் வடியாமல் செய்யாமல் அழகாக உங்களுக்கு ஃபுல்லாக பெரண்டுக்கும். அதில் வந்து நெய் இல்லாமல் இருந்தது, அதுக்காக நான் நெய் அதில் ஆட் பண்ணிக்கிறேன். லைட்டாக ஒரு ஒரு ட்ராப் அந்த மாதிரி விட்டுக்கோங்க. அவ்வளோதான். இப்போ இதுக்கு மேலே மூடி போடணும்னு அவசியம் இல்லை, ஏன்னா உள்ளே பாதி குக் ஆகிடுச்சு. இருந்தாலும் உள்ளே இன்னும் வேகணும் அப்படின்னு நீங்கள் நல்லா வேகலை அப்படின்னா வேணால் நீங்கள் மூடி போட்டுக்கலாம். இது வந்து நீங்கள் கல் ஸ்லோலே வச்சுக்கோங்க. ஏன்னா இந்த கல் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு டக்கு டக்குன்னு ஹீட் நல்லா ஏறிடும், அப்புறம் கருகிடும், அப்புறம் வந்து டேஸ்ட் நல்லா இருக்காது. இப்போ இந்த மாதிரி ஒரு வாழை இலை எடுத்துக்கோங்க. அதில் வந்து இந்த மாதிரி எடுத்து போட்டு சர்வ் பண்ணிக்கோங்க. இது பாருங்கள், நல்லா கிறிஸ்பி ஆகிடுச்சு. உள்ளே கொஞ்சம் வேகட்டும்னு வச்சா நல்லாவே கிறிஸ்பி ஆகிடுச்சு அது. ஆனால் நல்லாயிருக்கும் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த தீஞ்சதெல்லாம் இல்லாமல் இருக்கிறதுனால கீழே நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்த மாதிரி இருக்கிறனால சூப்பராகவே இருந்தது டேஸ்ட் எல்லாமே. என்னோட சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் நிறையா வந்து நான் அப்டேட் பண்ணுறேன். இது வரைக்குமே வந்து இப்போ தான் நான் சேனல் ஸ்டார்ட் பண்ணேன். அது வரைக்குமே எனக்கு வந்து நல்லா நீங்கள் வந்துட்டு ஆதரவு கொடுத்துட்ருக்கீங்க. Thank you friends உங்கள் எல்லாருக்கும். இங்கே பார்த்திங்கன்னா அடுத்த பேட்ச் நான் போட்டிருக்கேன். அரிசி மாவில் எப்படி பண்ணலாம் அப்படின்றத நான் நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு நான் சொல்கிறேன். இது பார்த்திங்கன்னா நல்லா எவ்வளோ உப்பி நல்லா புசு புசுன்னு சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா. ஒரு ஈவினிங் ஸ்நாக்காக நல்லா ஒரு அவ்வளோ சூப்பராக நல்லா இருந்தது. இல்லை நெய் நிறையா இருக்கனால ஓரமாக எடுத்து நான் வச்சுக்கிறேன், எண்ணெய் நெய் வடியட்டும்னு சொல்லிட்டு. ஃபஸ்ட்டு பேட்சுக்கும் செகண்ட் பேட்சுக்கும் பார்த்திங்கன்னா ரொம்ப பொறுமையாக ஸ்டவ் வச்சு எடுத்ததுனால இது நல்லா சூப்பராக லைட்டாக இருக்குது. அது எல்லாமே கொஞ்சம் டார்க் கலர் ஆகிடுச்சு. ஸோ நம்ம ஸ்டவ் ரொம்ப ஃப்ளேமில் லோ ஃப்ளேமில் வச்சு தான் பண்ணணும். Thank you.